வணக்கம் சோழன்பர்களே. 2024 மார்ச் மாத ராசி பலன்கள். மீன ராசி. மீன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காங்க. ராசியில் ராகுவுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையும் ஏற்படுது. தவிர இந்த மாதம் கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் செயல்பட்டு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 11, 12 மற்றும் ஜென்ம ராசியிலையும் அந்த கிரக அமைப்புகள் செயல்பட்டுட்டு வருது. தவிர 2ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் குரு மற்றும் கேதுவுடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால நவ கிரகங்களுடைய ஆதிக்கமும் மீன ராசிக்கு முழுமையாக இந்த மாதம் முழுவதும் செயல்பட்டுட்டு வருது. ஸோ மீன ராசிக்கு இந்த மாதம் எல்லா விஷயங்களும் காரியங்களும் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். தனிப்பட்ட முறையில் மீன ராசிக்காரங்க ரொம்பவும் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டுட்டு வருவாங்க. ஒரு தீவிர தன்மையை அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும். விடாமுயற்சியோடு எல்லாத்தையும் செயல்பட்டுட்டு வருவாங்க. யூகத்திறன் அவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவாங்க. எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தவும் செய்ய ஆரம்பிப்பாங்க. நேர்மையான வழிகளில் சில முயற்சிகளை மேற்கொண்டு வருவாங்க. போட்டி பந்தயங்கள் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க. நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகும். காரியங்களில் புத்தி சாதுரியத்தை கலந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வருவாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மற்றவர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறன் அவங்களுக்கு உருவாகும். ஸோ எல்லா விஷயங்களுமே இந்த மாதம் சரியான வகையில் மேனேஜ் பண்ணக்கூடிய திறன் பெற்றவங்களாக அமைவாங்க. பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மை இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள், கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இருந்தபோதிலும் காரியத்தை சிறப்பாக முடிச்சிருவீங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் காரியங்கள்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே செயல்படுத்திட்டு வருவீங்க. காரிய தடைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். பட் இருந்தாலும் காரியங்களில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இருக்கவே செய்யும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாக ஒரு பக்கம் ஆதாயம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுக்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷனுக்கும் அலைச்சல்களும் இருந்து வந்தே இருக்கும். பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பல விதங்களையும் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். நிறைய பேருக்கு இந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்களை ரொம்பவுமே சிறப்பாக அமையுது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் உங்களுடைய செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டி வருவீங்க. புதிய வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பான வகையில் கை கொடுக்க செய்யும். பணி இடங்களில் சில எதிர்பாராத ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. மற்றவர்களுடைய பாராட்டுக்களை பெற்று வருவீங்க. உங்களுடைய உதவிகள் மற்றவர்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் உடன் இருப்பவங்க எல்லாருமே உங்களை கொஞ்சம் அனுசரித்து வரவும் செய்வாங்க. குறிப்பாக உங்ககிட்ட இது வரைக்கும் கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாக இருந்து வந்தவங்க கூட இந்த மாதமெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி போகவே செய்வாங்க. பெரும்பாலும் உங்களுடைய கை தான் எல்லா நிலைகளிலுமே ஓங்கி இருக்கும். பட் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பாசிட்டிவான விஷயங்கள் கொடுத்தாலும் இன்னொரு வகையில் கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களும் கொடுக்கும். ஸோ எந்த அளவுக்கு விஷயங்கள், காரியங்கள் சிறப்புகளை கொடுக்குதோ அந்த அளவுக்கு அலைச்சல்களும் டென்ஷன்களும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வர்றது நல்லது. அதே போல் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கவும் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது உங்களுக்கு கூடுதல் சிறப்புகளை கொடுத்து வரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். பட் இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆரம்பமெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் உங்களை நம்ப வச்சு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஸோ இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பண பரிவர்த்தனை போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. அதே போல் இந்த சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் அப்படிதான். ஒரு பக்கம் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுக்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷனுங்களும் அலைச்சல்களும் இருக்கத்தான் செய்யும். இது சார்ந்த விஷயங்களில் கண்மூடித்தனமாக அப்படியே முழுமையாக எதையும் ஏற்றுக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அதாவது இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் ஆதாயம் அப்படிங்கிறது இருக்குது. பட் இருந்தாலுமே அதில் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். இல்லைன்னா இப்போதைய நிலையில் உங்களுக்கு அது சரியாக இருக்கும். பட் பிற்காலத்தில் அது ஏதாவது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் தீர ஆலோசித்து இது சார்ந்த விஷயங்களை செயல்பட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சில சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படவே ஆரம்பிக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. குறிப்பாக ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மீன ராசிக்காரங்களுக்கும் குடும்ப பற்றுதல் அப்படிங்கிறது அதிகரிக்கவே கூடும். சமீப காலமாகவே குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ரொம்பவுமே தீவிரமாக செயல்பட்டு வருவீங்க. இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள், காரியங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. பெரிய பெரிய சங்கடங்களை கூட ரொம்பவுமே ஈஸியாக அதை சமாளித்து வரவும் செய்வீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நிதானம் தேவை. தந்தை வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இருந்த போதிலும் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருந்துகிட்டு தான் இருக்கும். இருந்த போதிலும் காரிய வகையிலான விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளை சுமூகத்தன்மை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் அவ்வப்போது சில தேவையில்லாத வாக்குவாதங்கள், டென்ஷன் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனால் குழந்தைகள் கொஞ்சம் ஏனோ தானோ அப்படின்னு கொஞ்சம் மந்த நிலையில செயல்பட்டுட்டு வருவாங்க. சில விஷயங்கள், காரியங்கள் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பொதுவாக குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாதகமான விஷயங்களும் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஆகையினால் விஷயங்கள், காரியங்கள் வகையில் கொஞ்சம் சிந்தித்து நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை நற்பலன்களை பெற்று வருவீங்க.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகளே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த மாதம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க முடியும். மற்றவர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.